Hi everyone, Tamil சுருக்கெழுத்துல அத்தியாயம் 3, எழுதும் நிலை, அதாவது Position Writing, இதனோட பாடப்பகுதியை பார்க்க போகிறோம். இதுலேயும் 2 பாகங்கள் உண்டு. இதை தொடர்ந்து முதல் பாகம் வரும், இதுக்கு அடுத்த வீடியோவில் அடுத்த பாகம் வரும். இரண்டையும் விடாமல் தொடர்ந்து பார்த்துடுங்க.
வணக்கம். இந்த உயிரெழுத்துக்கள் பார்க்கும் பொழுது உயிரெழுத்துக்களை வைக்கிறதுக்கு 3 இடங்கள் இருக்குன்னு சொன்னோம். முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம். அது மாதிரியே இப்போ ஒரு குறித்தொடரை எழுதுறதுக்கும் 3 நிலைகள் உண்டுன்னு பார்க்க போறோம். சோ அதை தான் நம்ம இந்த அத்தியாயத்துல பார்க்க போறோம். அத்தியாயம் 3, எழுதும் நிலை. ஒரு குறித்தொடரை எப்படி எழுதணும் அப்படிங்கறத தான் இப்ப பார்க்க போறோம். அதுல பாத்தீங்கன்னா 3 நிலைகள் உண்டு. முதல் நிலை அப்படிங்கிறது ஒரு கோட்டை வரிக்கு மேல எழுதுறது. இரண்டாம் நிலைங்கிறது வரியை ஒட்டி, வரியிலேயே அப்படியே முடியணும், வரியை ஒட்டி எழுதுறது. மூன்றாம் நிலை வரியினூடே, வரி வழியா எழுதுறது. இந்த 3 நிலைகளும் எதுக்கு வரும் அப்படின்னா எப்படி தீர்மானம் பண்ணணும் அப்படிங்கறத பார்க்கணும். முதலில் காதால் கேட்கப்படும் உயிர் ஒலி, அதாவது முதல்ல காதுல விழற ஃபர்ஸ்ட் சவுண்டட் வவல்னு சொல்றது. காதுல என்ன ஃபர்ஸ்ட் வரும்? குறித்தொடர்ல உயிர் ஒலி 2-3 வரலாம். அதுல முதலில் காதால் கேட்கப்படும் உயிர் ஒலி, அதுதான் இந்த நிலைகளையே டிசைட் பண்ணும், அதுதான் தீர்மானம் பண்ணும். அது மட்டும் இல்ல, முதல் கோட்டிற்கே நிலை, ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரோக்குக்கு தான். அதாவது ஒரு குறித்தொடர்ல ஒரு ஸ்ட்ரோக் தான் இருக்கும்னு சொல்ல முடியாது, 2-3 ஸ்ட்ரோக் இருக்கலாம். அப்ப முதல் கோட்டிற்கு தான் நிலை, எப்பவுமே ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரோக்குக்கு தான் அந்த நிலை. நிலைங்கிறது பொசிஷன் சொல்லலாம் இங்கிலீஷ். முதலில் காதால் கேட்கப்படும் உயிரொலி, ஃபர்ஸ்ட் சவுண்டட் வவல், முதல் கோட்டிற்கே நிலை. சோ இதை வச்சு இப்ப நம்ம இந்த 3 நிலைகளையும் எப்படி எழுத போறோம்னு பார்க்கலாம். முதல் நிலை. முதல் நிலைனா என்ன? முதலில் காதால் கேட்கப்படும் உயிரொலி முதலிடத்து உயிராக இருந்தால், முதலிடத்து உயிர்னா நம்ம 2 தான் பார்த்திருக்கோம்.
அ, ஆ. சோ இது ரெண்டுல எது வேணா இருக்கலாம். அந்த மாதிரி முதலெழுத்து உயிரா இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? முதல் கோடு நம்ம தான் பார்த்துட்டோமே, முதல் கோட்டிற்கு தான் நிலை. அந்த முதல் கோடை என்ன பண்ணணும்? வரிக்கு மேலே எழுதணும். நீங்க வவல் சாப்டர்லயே பார்த்திருப்பீங்க, நான் எழுதிருக்கிறது வாடி, வெளி, விழி பாத்தீங்கன்னா, அதாவது above the line வரிக்கு மேலே, ஆன் the line வரியை ஒட்டி, த்ரூ the line வரியினுடைய எழுதியிருப்பேன். அது இந்த ரூல்னாலதான் அப்படி எழுதப்பட்டிருக்கு. சோ இப்ப அதை நம்ம பார்க்கலாம். அப்ப முதல்ல காதுல கேட்கறது முதலெழுத்து உயிரா இருந்தால் அந்த உயிர்த்தொடர்ல வரக்கூடிய முதல் ஸ்ட்ரோக், அதாவது முதல் இமைக்குறி, அதை மேல எழுதணும். எப்படி எழுதுவோம்? வலி, வலின்னு தான் சொல்லணும். இவ்வு பிளஸ் அ, இல்லு பிளஸ் இ. இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு உயிரெழுத்துக்கள், உயிரொலி ரெண்டு வருது. ஆ வருது, ஈ வருது. எது முதல்ல காதுல விழுது? அ. அப்ப எதை வந்து வரிக்கு மேல எழுதணும்? முதல்ல வர ஸ்ட்ரோக், அதான் முதல்ல வர இப்ப இந்த வார்த்தையை பொறுத்த வரைக்கும் இப்ப எபவ் the லைன்ல, அதாவது வரிக்கு மேலே. சோ அப்ப எப்படி எழுதுவோம்? இப்பு, இப்புக்கு அப்புறம் அ, இல்லுக்கு அப்புறம் இ. ரவா, இரு பிளஸ் அ, இவ்வு பிளஸ் ஆ. அப்ப இருக்கு அப்புறம் அ, இவ்வுக்கு அப்புறம் ஆ. ஆனா முதல்ல காதுல விழுந்து அ, அது முதலிடத்து உயிர். அப்ப முதல் கோடுங்கிறது எது? இருதான். சோ அந்த ஸ்ட்ரோக்கை எபவ் லைன். அப்ப இரு. பின்னாடி வருது எப்படி வேணா போகட்டும், அதனோட ஜாயினிங் ரூல் படி அது வருது. அப்ப இதுலயும் எபவ் லைன் இருக்கு, இதுலயும் எபவ் லைன் இருக்கு, அதுக்கு பிரச்சனை கிடையாது. நமக்கு முதல் வரக்கூடிய அந்த கோடு தான் எபவ் லைன்ல இருக்கும். வாழி இவ்வு பிளஸ் ஆ, இழு பிளஸ் இ. அப்ப முதல்ல வந்து இவ்வு, அத லைனுக்கு மேலே, வரிக்கு மேலே. பாடு, இப்பு பிளஸ் ஆ, இடு பிளஸ் உ. அப்ப இப்ப லைனுக்கு மேல, இப்ப கவனிங்க, இப்ப லைனுக்கு மேல எழுது. ஆனா இட்டு என்ன ஆகணும்? லைன் வழியா தான் போயாகணும். அதுக்காக அதனோட லென்த் நீ குறைக்க முடியுமா? முடியாது. இங்கே இத்துணூண்டா இருக்கக்கூடாது. நமக்கு வேணுங்கிறது முதல் கோடு வரிக்கு மேல இருக்கா? இருக்கு. அப்ப முதல் பொசிஷன், முதல் நிலையில எழுது.
இரண்டாம் நிலை. இரண்டாம் நிலைனா என்ன? முதலில் காதால் கேட்கப்படும் உயிரொலி. இரண்டாம் இடத்து, இது முக்கியம். அப்ப என்னவா இருக்கணும்? அது இரண்டாம் இடத்து உயிராக இருக்கணும். இரண்டாம் இடத்து உயிர் என்னென்ன? ஏ, ஏ, ஓ, ஓ, நாலுமே. இதுல எது ஒன்னா இருந்தாலும் சரி என்ன பண்ணுவோம்? முதல் கோட வரியை ஒட்டி எழுதணும். வெடி, இவ்வுக்கு அப்புறம் ஏ வருது, இட்டுக்கு அப்புறம் ஈ வருது. இதுல முதல்ல காதுல விழுறது ஏ தான். அப்ப இரண்டாம் இடத்து உயிரொலி. அப்ப என்ன பண்ணணும்? முதல் கோடு இவ்வு, அத வரியை ஒட்டி எழுதணும். அப்ப இவ்வு இட்டு இன்னும் கீழே, இவ்வுக்கு அப்புறம் ஏ, இட்டுக்கு அப்புறம் பேடு, இப்புக்கு அப்புறம் ஏ வருது, இட்டுக்கு அப்புறம் ஊ வருது. முதல்ல காதுல உள்ளது ஏ. முதல் சுழி தொடர்ல முதல் ஸ்ட்ரோக், அதாவது முதல் கோடு இவ்வு, அதான் அந்த வரியை ஒட்டி. இப்புக்கு அப்புறம் ஏ, இட்டுக்கு அப்புறம் உ. பொறி, இதுல ஓ, இப்புக்கு அப்புறம் ஓ, ஈருக்கு அப்புறம் இ. முதல்ல காதுல விழறது ஓ, இரண்டாம் எழுத்து உயிர். அப்ப என்ன பண்ணணும்? முதல் கோட்டை வரியை ஒட்டி எழுத வேண்டும். அப்ப இப்ப வரியை ஒட்டி எழுதணும். அதுக்கப்புறம் இது மேல் நோக்கி தான் போகும். அப்ப அதுவும் இருக்கேன்னு நமக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. இப்ப இருக்கா, அவ்வளவுதான். இப்புக்கு அப்புறம் ஓ. இந்த டேஷ் வைக்கும்போது கவனிச்சு எழுதுங்க. அந்த பாயிண்ட்ல கட் பண்ற டைரக்ஷன்ல வைக்கணும். இஷ்டத்துக்கு வச்சிடக்கூடாது. இங்க போடுறீங்கன்னா இப்படி, இங்க போடுறோம்னா இப்படி. போனி. அப்ப இப்பு பிளஸ் ஓ, இன்னு பிளஸ் இ. அப்ப என்ன பண்ணணும்? ஓ இரண்டாம் எழுத்து உயிர், இப்போ ஆன் the line. இப்பு கவனிச்சு இன்னு எழுதணும். போனி, போனின்னு சொல்ல மாட்டோம், போனி பண்ண. அடுத்தது மூன்றாம் நிலைன்னு சொல்லும்போது முதலில் காதால் கேட்கப்படும் உயிரொலி மூன்றாம் இடத்து, அப்ப தேர்ட் பிளேஸ் வவல், மூன்றாம் இடத்து உயிராக இருந்தால் என்னென்ன? இ, ஈ, உ, ஊ, நாலுமே மூன்றாம் இடத்துல. அப்ப என்ன பண்ணணும்? முதல் கோடை வரியினூடே, வரியினூடேனா வரி வழியாக எழுதணும். சோ இப்ப வெடி, அப்ப இதுல என்ன வருது? இப்போட ஈ, இழோட ஈ. முதல்ல காதுல விழுறது ஈங்கிற தேர்ட் பிளேஸ் வவல். சோ இப்ப இந்த ரூல் ஞாபகம் வரணும். நம்ம வவல் சாப்டர்ல படிச்சது. இரண்டு கோடுகளுக்கு இடையில் மூன்றாம் இடத்தில் உயிர் வந்தால் அதை இரண்டாவதாக ஒரு கோட்டிற்கு முன்னால் மூன்றாம் இடத்தில் போகணும். அதை மறந்துடக்கூடாது. பொசிஷன் என்ன?
இப்ப வந்து வரியினூடே எழுதணும். ஸோ இப்ப வரியினூடே எழுதணும். அதுக்கப்புறம் இழு. அப்ப இந்த உயிரொலி எங்க வைப்போம்? இழுக்கு முன்னாடி, இழுக்கு பின்னாடி. பீடா இப்பு பிளஸ் இ பிளஸ் இட்டு பிளஸ் இ. இதுலயும் அதே மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டு கோடுகளுக்கு நடுவில் மூன்றாம் இடத்து உயிர் வந்தால் இரண்டாவதாக வரும் கோட்டிற்கு முன்னால் மூன்றாம் இடத்தில் போட வேண்டும். அப்ப த்ரூ the line, அதாவது வரியினுடைய எதை எழுதுவோம்? முதல் கோட்டை இவ்வ. ஸோ அப்ப இவ்வு எழுதினோம் இப்படி த்ரூ the line. அதுக்கப்புறம் டி வரும். அப்ப இவ்வு இந்த இடத்துல ஆ, அழுந்திய புள்ளி அழுந்திய புள்ளி. புகு இதுலயும் அதே மாதிரிதான் இரண்டாவதுக்கு முன்னாடி வரணும். அப்ப என்ன பண்ணுவோம்? இப்ப லைன் வழியா எழுதுவோம், கே எழுதுவோம். கேக்கு முன்னாடி என்ன எழுதுவோம் அப்படின்னா உ, அதாவது மெல்லிய குறுங்கோடு மூன்றாம் இடத்துல எழுதுவோம். அதுக்கப்புறம் இப்புக்கு அப்புறம் வரும். பூச்சி இப்பு பிளஸ் ஊ இச்ச பிளஸ் இ. அப்ப இச்சாக்கு முன்னாடி ஊ வந்துடும். மூன்றாம் இடம் வந்தாலே இந்த ரூல் ஞாபகம் வரணும். முதல் இரண்டு வந்தா பிரச்சனை இல்லை. அப்ப எப்படி எழுதுவோம்? ஊ இச். இந்த இடத்துல ஊ பூச்சி. சோ இப்ப நாம மூன்று நிலைகள் பார்த்தோம். இந்த மூன்று நிலைகள்லையும் நீங்க பாத்தீங்கன்னா எந்த எக்ஸாம்பிள்லையும் எடுத்த உடனே ஒரு படுக்கை கோடுங்கிறது வரவே இல்லை. ஸோ எந்த எக்ஸாம்பிள்லையும் பாருங்க, ஃபர்ஸ்ட் வரக்கூடியது ஒரு படுக்கை கோடா இருக்கானா இல்ல பின்னாடி வந்தது வேணா இருக்கலாம் இல்லையா? ஆனா ஃபர்ஸ்ட் வந்தது படுக்கை கோடு இல்ல. ஏன்?